அகஸ்தியரே வாழ்க, அகஸ்தியரே வாழ்க. என் பேத்தி நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருக்கேன். பிடெக் முடிச்சிருக்கா. அவள் எந்த கேம்பஸுக்கு போனாலும் செலக்ட் ஆக மாட்டேங்கிறா. அது ஒன்று செலக்ட் ஆக வைக்கணும். அவள் செலக்ட் ஆனால் தான் என் சின்ன பேத்தியை படிக்க போட முடியும். அந்த நிலமையில இருக்கேன். அதை நீங்கள் தான் பார்த்து சொல்லணும்.
படித்து முடித்து விட்டார்களா?
ஆமாம், முடிந்து விட்டது. பிடெக் முடிஞ்சது.
எப்பொழுது? இப்பொழுதா?
6 மாதம் ஆயிடுச்சு.
6 மாத காலங்களிலே உமக்கு கல்லூரியிலிருந்து
ஆமாம், கேம்பஸ்லாம் வரவில்லை.
வரவில்லை. வேறெங்கும் வெளியிலே பணி ஆயத்தமாகி இருக்கிறதா?
வெளி போய்கிட்டு தான் இருக்கா. செலக்ட் ஆகுறா, ஆனால் எடுக்க மாட்டேங்கிறாங்க, கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
ஏதும் பெரும் விஷயம் ஒன்றும் அல்ல. நீயும் உமது பேத்தியும் ஒரு சஷ்டி திருநாள் பூஜையை காண அதிகாலை அவர்களைப் போல் கோமாதா பூஜை கண்டு அன்னதானங்களிலே கலந்து கொண்டு பின்பு அகத்திய பெருமானின் ஆசி பெற்று வருக. நினைப்பவை நினைக்காதவையும் உமக்கு நடந்தேறும்.
ம், சரி.
ஓம் அகத்தீசாய நம.